மீன ராசி என்பர்களுக்கு மே மாதத்துல உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகள் பிளஸ் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். எந்த வேலை செஞ்சாலும் எங்களுக்கு செய்யவே முடியல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு நிவர்த்தின்றது கிடைக்கும். உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருந்து அந்த சூரியன் நிவர்த்தியாகி உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கு போறாரு. அதனால நிறைய ஆதாயங்கள், நிறைய ஒரு வருமானங்கள், நிறைய ஒரு முயற்சிகளுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. லக்னத்திலேயே அதாவது ராசியிலேயே இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் ஏற்படும். இதை செஞ்சா சரியா இருக்குமா, இதை செஞ்சா சரியா இருக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு வேலையில ஒரு நல்ல மனக்குழப்பங்கள் ஏற்படும். அதே சமயத்துல உடல் ரீதியான தொந்தரவுகளும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதுனால அந்த உடல் தொந்தரவுகள்ல இருந்து நிவர்த்தின்றது இந்த மாதத்துல மே மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு பலன்களாக இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல உங்களுடைய தாய் வழி உறவுகள் மூலமாக ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இப்போ நீங்க ஒரு குடும்பத்திலேயே இருக்கிறீங்க, தனியா வந்துடுறீங்க, அங்க உங்களுக்கு உதவி பண்றதுக்கு யாருமே இல்ல அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய தாயார் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். சொந்தமாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்ற விஷயத்துல இந்த மீன ராசி என்பவர்களுக்கு தாயார் வழி உறவுகள் மூலமாக அந்த தொழிலுக்கு உண்டான ஒரு முதலீடுகள் தேவையான முறையில வந்து சேர்வதற்கு ஒரு ஒத்துழைப்பாக தான் இந்த மே மாதம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இருக்க போது. உங்களுடைய ஏழாம் இடத்துல இருந்த அந்த கேது பகவான் ஆறாம் இடத்திற்கு விலகுனதுனால வேலை வாய்ப்புல இருந்த தடைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில இருந்து விலகுவதற்கு உண்டான எல்லா நிவர்த்திகளும் கிடைக்க போது. யார் யாரெல்லாம் வேலைக்காக நிறைய ஒரு அலைச்சல்களை மேற்கொண்டீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு, அடுத்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல வருமானங்கள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு பலனாக தான் இருக்க போது இந்த மீன ராசி என்பர்களுக்கு. இந்த மீன ராசி என்பர்கள் தன்னுடைய குடும்ப உறவுகள் மூலமாக நிறைய ஒரு வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு உறுதுணையாகவும் ஒரு அனுசரிப்போடும் நடந்துக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போது. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் நீச்சமா இருக்கிறதுனால கொஞ்சம் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். காதல் செய்யக்கூடியவர்கள் இப்போதைக்கு எந்த விதமான ஒரு திருமண முயற்சிகளிலும் ஈடுபடாதீங்க. ஈடுபட்டீங்கன்னா அது தேவையில்லாத தொந்தரவுகளை கொடுக்கும். உங்களுடைய காதலாகப்பட்டது பெருமளவுக்கு பலவீனமாக இருக்கு. அது ஒரு நம்பிக்கையான ஒரு உறவாக இல்லை இந்த மீனராசி என்பர்களுக்கு. அதனால கொஞ்ச காலம் அந்த திருமணத்துக்கு தள்ளி வைங்க. அது வரைக்கும் இந்த காதல்ன்ற விஷயத்துல எந்த விதமான ஒரு ஈடுபாடும் இல்லாமல் இருக்கும்போது இந்த மீனராசி அன்பர்களுக்கு அதிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க முழுவதுமாக தவிர்க்க முடியும். இந்த காலகட்டத்துல இந்த மே மாதத்துல பாத்தீங்கன்னா தொழில்முறை விஷயங்கள்ல இந்த மீனராசி அன்பர்கள் அதிகப்படியான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா சனி பகவானும் அந்த 10ஆம் இடத்தை பார்க்கிறார், அந்த குரு பகவானும் உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக தொழில்முறை ரீதியான வளர்ச்சிகள் இந்த மீனராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. தொழில்ல என்ன முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சிகள் மூலமாக அந்த தொழில்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த இடத்துல இல்லாம இன்னும் பல இடத்துல உங்களுடைய தொழிலினுடைய கிளைகளை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். மீடியால இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மே மாதம் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் உயரதிகாரிகள் ஒரு தொந்தரவாகவே இருந்த இந்த மீனராசி என்பர்களுக்கு அந்த உயரதிகாரிகள் மூலமாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. வெளிநாட்டு வாய்ப்புகள்ல அதிகப்படியான வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள், வெளிநாட்டு முயற்சிகள், விசா போன்ற முயற்சிகள்ல நிறைய ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் இந்த மே மாதத்துல இந்த மீனராசி என்பர்களுக்கு முழுவதுமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது, மாதமாகவும் தான் இருக்க போது. இந்த காலகட்டத்துல ஒரு சொந்தமாக சொத்துக்கள் வாங்கணும்னு இருக்கிறவங்க, அதாவது சொந்தமா ஒரு சொத்து வாங்கணும், ஒரு மனை வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அந்த முயற்சிகள்ல நிறைய ஒரு வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு தருணம். நகை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த மே மாதம் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மீன ராசி அன்பர்கள்ல இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்ப உறவுகள்ல நிறைய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த நட்புறவுகள் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு படி அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதனால் வரைக்கும் உங்களுடைய குடும்ப உறவுகள் உங்களைய கண்டுக்க கூட மாட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஒத்துழைப்பு கூட தர மாட்டாங்க. நீ என்ன செய்யறியோ அது பாட்டுக்கு செய், நான் என்ன செய்யறேனோ அது பாட்டுக்கு நான் செய்யறேன் அப்படின்ற மாதிரியாக ஒரு பட்டும் படாமலும் இருப்பாங்க. இப்போ உங்களுடைய வளர்ச்சியில அந்த குடும்ப உறவுகள் ஒரு முன்னோடியாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அவங்கதான் உங்களுக்கு ஒரு ஃபுல் ஹெல்ப்பும் பண்ணக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த மீனராசி என்பர்களுக்கு. மீனராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல நிறைய ஒரு மாற்றங்கள், அடுத்து குழந்தை சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். ரொம்ப நாளா ரொம்ப வருஷமா குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்றவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் முறையில இந்த மாதத்துல குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்கு, உங்களுக்கு உண்டான இந்த ஜென்ம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழரை சனி எப்படி இருக்கு, இதனால உங்களுக்கு இந்த மே மாதத்துல என்னென்ன மாற்றங்கள்லாம் வரப்போகுது, இந்த மே மாதத்துல நிறைய கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்கிறதுனால உங்களுக்கு அதனால என்னென்ன பாதிப்புகள், என்னென்ன ஒரு வளர்ச்சிகள் இருக்க போகுது அப்படின்னு பார்க்கணும் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.